السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல பேஸ் கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க, ரொம்ப சத்தம் டிஸ்டர்ப் ஆகும். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான நல்லதொரு வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, துல்ஹஜ் மாதம் வந்துவிட்டால் நம் எல்லோருக்கும் நினைவு வரக்கூடிய ஒரு ஜீவன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். துல்ஹஜ் மாதத்தில் கொண்டாடப்படும் ஹஜ் பெருநாள், இந்த மாதத்தில் மேற்கொள்ளப்படக்கூடிய ஹஜ் என்கிற வணக்கம், குர்பானி என்கிற வணக்கம், இவை அனைத்திலும் நாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையே நம் மனக்கண் முன்னால் கொண்டு வருகிறோம். அன்பானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நினைவுபடுத்துவதோடு நம்முடைய கடமையும் பொறுப்பும் முடிந்து விடுவதில்லை.
மாறாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நடைமுறைகளிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம், அவர்களுடைய செயல்பாடுகளிலிருந்து நாம் முன்னெடுத்துக் கொள்ள வேண்டிய சில படிப்பினைகள், அவர்களுடைய சிறப்பை பற்றி பல பயான்களில் நாம் கேட்டிருப்போம். அல்லாஹ் அவர்களுக்கு அந்த அளவிற்கு முக்கியத்துவத்தை கொடுத்ததற்கான காரணம் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டியதன் அவசியம். இவற்றையெல்லாம் இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக அல்லாஹுவின் அன்பிற்குரிய நண்பர் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை சுருக்கமாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அன்பானவர்களே, அல்லாஹுவின் அன்பு தோழர் என்பது ஒரு செய்தியோ ஒரு தலைப்போ அல்ல. மிக பெரும் அர்த்தம் அதில் அடங்கி இருக்கிறது. மனிதர்களுள் ஒருவரை அல்லாஹ் தன்னுடைய தோழராக தேர்ந்தெடுத்துக் கொண்டான் என்று சொன்னால் அதற்கான காரணங்கள் என்னென்ன? இது தவிர்த்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹுவால் அவனுடைய தூதரால் நமக்கு எப்படியெல்லாம் சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கிறார்கள், இதையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அதிகமான சந்தர்ப்பங்களில் இப்ராஹிம் நபியுடைய வரலாறு என்ற பெயரால் பல்வேறு மார்க்கத்தில் இல்லாத செய்திகளை, கட்டுக்கதைகளை எல்லாம் சொல்லுவார்கள். அறுத்தார்கள், கத்தி அறுக்கவில்லை, கோபத்தால் எரிந்தார்கள், கல்லை துண்டாக்கியது, இதையெல்லாம் சொல்லக்கூடிய பலர் அடிப்படையாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் வாழ்வியலில் எவையவையெல்லாம் என்பதை சொல்ல தவறிவிட்டார்கள். அன்பானவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை எப்படி எப்படியெல்லாம் அல்லாஹ் சிறப்பித்து நமக்கு சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்ற பட்டியலை பார்த்தால் வியந்து போகக்கூடிய அளவிற்கு பட்டியல் நீண்டது என்பதை கடந்து இப்படியெல்லாம் ஒரு மனிதனை சிறப்பித்து சொல்ல முடியுமா, அந்த அளவிற்கு அவர்கள் உயர்ந்த நிலையில் இருந்தார்களா என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கெல்லாம் திருக்குரானுடைய 2வது அத்தியாயம் 124வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். கால ஜாயிலுக லின்னாசி இமாமா, மனித குலத்திற்கு நாம் அவரை இமாமாக, தலைவராக ஆக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு பள்ளிவாசலுக்கு இமாம் என்று சொன்னால் அவருக்கென்று ஒரு கண்ணியம், ஒரு மரியாதை. அன்பானவர்களே, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்குமான இமாமாக ஒரு மனிதர் அடையாளப்படுத்தப்படுகிறார் என்று சொன்னால் அவர் அல்லாஹுவின் பார்வையில் எந்த அளவிற்கு உயர்ந்த தரத்தில் இருக்கிறார். ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் இமாம். அவர் யார் தெரியுமா? அவர் பெரிய பள்ளிவாசல் இமாம். இவர் யார் தெரியுமா? அவர் அந்த பள்ளிவாசல் இமாம். இன்னும் சொல்லி ஆக வேண்டும், இமாம்களிடத்தில் பொதுமக்கள் சகஜமாக பேச முடியாது, பேசக்கூடாது. அவர் பெரிய ஹசரத்.
மக்களிடம் ஆலிம்கள் சகஜமாக பேசினால்தானே மக்கள் மார்க்க சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறுவார்கள். அதற்கான வாய்ப்பே இல்லை. மக்களுக்கும் ஆலிம்களுக்கும் இமாம்களுக்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி. ஏனென்றால் நாங்க பெரிய இமாம் என்கிற எண்ணம் பெரும்பாலான ஆலிம்களிடம், பெரும்பாலான இமாம்களிடம் இருப்பதை பார்க்கிறோம். அவர்களுக்கே தெரியாமல் அந்த பெருமை, அந்த மமதை வந்துவிட்டதோ என்னவோ. அல்லாஹ் சொல்லுகிறான், ஜாயிலுக லின்னாசி இமாமா, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் இமாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். எத்தனை பெரிய சிறப்பு அன்பானவர்களே. இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், 2வது அத்தியாயம் 130வது வசனத்தில் சொல்லுகிறான், வ இதிபுத்தலா இப்ராஹிம ரப்புஹு, 2வது அத்தியாயம் 130வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், வலகத் இஸ்தஃபைனாஹு ஃபித் துன்யா வ இன்னஹு ஃபில் ஆகிரத்தி லமினஸ் சாலிஹீன். அவரை உலகத்திலும் நாம் தேர்ந்தெடுத்துக் கொண்டோம், மறுமையிலும் அவரை தேர்ந்தெடுத்துக் கொண்டோம், அவர் மறுமையில் நல்லோர்களுடன் இருப்பார். தேர்ந்தெடுத்துக் கொள்ளுதல் என்று சொன்னால் என்ன பொருள் நமக்கு தெரியும். ஏராளமான மக்களுக்கு மத்தியில் அவரை தனித்துவம் வாய்ந்தவராக அடையாளப்படுத்தும் விதத்தில் அல்லாஹ் இந்த வாசகத்தை பயன்படுத்துகிறான். உலகிலும் அவரை தேர்ந்தெடுத்துக் கொண்டோம், மறுமையில அவர் நல்லடியார்களோடு இருப்பார். உலகில் ஒரு மனிதர் வாழும் காலத்திலேயே அவர் மறுமையில் நல்லடியார்களோடு இருப்பார் என்ற நற்சான்று கிடைக்கிறது என்று சொன்னால் இது எந்த அளவிற்கு சிறப்பான ஒரு சுப செய்தி. அன்பானவர்களே, சொல்லுவது யார்? நீங்களோ நானோ ஒரு மனிதரை பற்றி சொல்லுகிறோம் என்று சொன்னால் அது சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். இவரை மாதிரி சிறந்த மனிதர் உலகத்தில் யாருமே இல்லை. நான் ஒரு மனிதரை பற்றி சொல்லுகிறேன் என்று வைத்துக் கொள்வோம். நான் சொல்லுவது 100% சரியாக இருக்கும் என்று யாராவது சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுவது 100% சரியாக இருக்கும் என்று யாராவது சொல்ல முடியுமா? சரியாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உலகத்திலும் தேர்வு செய்யப்பட்டவர்கள், மறுமையில் நல்லடியார்களோடு இருப்பார்கள் என்று சொல்லுவது யார்? அல்லாஹ் சொல்லுகிறான். இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அப்படி என்றால் அவர்களுடைய சிறப்பு எந்த அளவிற்கு உயர்ந்தது? அன்பானவர்களே, நாமெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. 33வது அத்தியாயத்துடைய 21வது வசனத்தில் அல்லாஹ் இது குறித்து பேசுகிறான். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி ஹுஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆகிர வ தக்கரல்லாஹ கஸீரா.
இந்த நபியிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. லிமன் கான எர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிர வதக்கரல்லாஹ கசீரா. அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பி யார் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுகிறார்களோ அப்படிப்பட்ட மக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முன்மாதிரி இருக்கிறது. அவர்களை பின்பற்றுவதுதான் இவர்கள் மீது கடமை என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், ஃபத்தபி மில்லத இப்ராஹீம ஹனீஃபா, நீங்கள் இப்ராஹீமுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள். நமக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை ரோல் மாடலாக அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்களுடைய மார்க்கத்தை, அவர்களுடைய வழியை பின்பற்ற வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடக்கூடிய செய்தியை திருக்குர்ஆனுடைய 3வது அத்தியாயம் 95வது வசனத்திலே பார்க்கிறோம். இறை தூதர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி ஒரு உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் நிறுத்துகிறான் என்றால் அவர்களுடைய உயர்வு, அவர்களுடைய மாண்பு எத்தகையது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பானவர்களே, நாம் பயானுடைய துவக்கத்தில் சொன்ன அந்த வாசகத்தை அல்லாஹ் 4வது அத்தியாயம் 125வது வசனத்திலே சொல்லுகிறான், வத்தகதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா. இப்ராஹீமை அல்லாஹ் தன்னுடைய உற்ற தோழராக ஆக்கி கொண்டான். மனிதனுக்கு மனிதன் தோழனாக இருப்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனால் மனிதர்களிலேயே எனக்கு நம்முடைய வார்டு கவுன்சிலர் நெருங்கிய நண்பர் என்று சொன்னால் என்ன கையில பிடிக்க முடியாது. எனக்கு நம் தொகுதியுடைய எம்எல்ஏ நெருங்கிய நண்பர் என்று சொன்ன, நெருங்கிய நண்பர்லாம் வேணாமுங்க, நான் போன் போட்டா அவர் போனை எடுப்பார் அப்படிங்கிற ஒரு அறிமுகம் இருந்தால் போதும், தலைகால் புரியாமல் ஆடுவோம், தலை தறிக்க ஆடுவோம். நான் இப்ப நினைச்சேன்னா கூட நம்ம தொகுதி எம்பி கிட்ட போன் பேச முடியும், பாக்குறீங்களா? இதை பெருமையாக சொல்லுவார்கள். ஒரு கல்லூரி முதல்வர் நமக்கு அறிமுகம் என்று சொன்னாலே நம்மளை கையில பிடிக்க முடியாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கண்ணியத்தை, அவர்களுடைய உயர்வை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த இடத்தில் அல்லாஹ் பேசுகிறான். வத்தகதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா. இப்ராஹீமை அல்லாஹ் தன்னுடைய உற்ற தோழராக ஆக்கி கொண்டார். அல்லாஹுடன் ஒரு மனிதருக்கு தோழமை கிடைக்கிறது என்று சொன்னால் எத்தனை பெரிய மாண்பு. அன்பானவர்களே, நூற்றுக்கணக்கான மக்கள் சேர்ந்து தாவா பணி செய்கிறோம். எப்படியாவது சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விடலாம், மக்களை ஷிர்கிலிருந்து மீட்டு விடலாம், பிதஅத்துகளிலிருந்து மீட்டு விடலாம், மக்களுக்கு எது சரி எது தவறு என்பதை புரிய வைக்கலாம், மக்களை தொழுகையாளிகளாக மாற்றி விடலாம், மக்களுக்கு இஸ்லாத்தின் அடிப்படைகளை எடுத்து சொல்லலாம் என்ற நோக்கத்தில் நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான மக்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
பெரிய ரிசல்ட் இல்லை. இது சொல்றதுக்கு வெக்கப்படக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ நடக்கிறது என்று சொல்லலாமே தவிர நாம் நினைத்ததெல்லாம் நடந்து விடுவதில்லை தாவா பணியில. ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உழைப்பு, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய முயற்சி, அவர்களுடைய பாடுபடக்கூடிய விதம், இது எந்த அளவிற்கு சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அல்லாஹ் பேசுகிறான். 16வது அத்தியாயம் 120வது வசனத்திலே சொல்லுகிறான், இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன். இப்ராஹிம் ஒரு தனி மனிதராக இல்லை, அவர் ஒரு சமுதாயமாக இருந்தார். ஒரு சமுதாயமே சேர்ந்து முயற்சி செய்தால், ஒரு சமுதாயமே சேர்ந்து பாடுபட்டால், ஒரு சமுதாயமே சேர்ந்து உழைத்தால் என்ன மாற்றத்தை கொண்டு வர முடியுமோ அதை தனி மனிதராக இருந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சாதித்து காட்டினார்கள் என்பதை நீங்களும் நானும் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் அல்லாஹ் பேசுகிறான். இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன், அவர் ஒரு சமுதாயமாக செயல்பட்டார், ஒரு சமுதாயமாக திகழ்ந்தார். அன்பானவர்களே, எத்தனை பெரிய தனிச்சிறப்புக்கு சொந்தக்காரர்களாக விளங்கி இருக்கிறார்கள். சொல்லிக்கிறோம், என் பிள்ளைக்கு இப்ராஹிம்னு பேர் வச்சா நல்லா இருக்கும், ஆசைப்படுகிறது தப்பில்லை. அந்த இப்ராஹிம் என்கிற ஒரு தனி நபருடைய பின்னணி எத்தனை பெரிய சிறப்புகளை கொண்டது. அன்பானவர்களே, அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான் அவர்களுடைய மகனை அறுக்கும்படி. நபிமார்களுடைய கனவும் கட்டளை என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம், அதுவும் வஹி. அந்த அடிப்படையில் தன் மகனை அறுத்து பலியிடுவதற்கு தயாராகிறார்கள். அல்லாஹ் அதற்கு பகரமாக ஒரு ஆட்டை கொடுத்தான். இந்த பயானையெல்லாம் நிறைய முறை கேட்டு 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 நிறைய முறை கேட்டிருக்கிறோம். ஒரு அடிப்படை என்னன்னா, ஹசரத் இந்த விஷயமெல்லாம் நிறைய முறை நாங்க கேட்டாச்சு, வேற ஏதாவது சொல்லுங்க. அன்பானவர்களே, வருத்தத்தோடு நாம் இந்த விஷயத்தை பதிவு செய்தே ஆக வேண்டும். நிறைய முறை கேட்டிருக்கிறோம், ஒரு முறை கூட செயல்படுத்தியது கிடையாது. வருத்தமான விஷயம். தொழுகையின் சிறப்பு என்று பயான் செய்தால் இதெல்லாம் எங்களுக்கு தெரியுமே, நாங்களே இதை பத்தி பயான் செய்வோமே. பயான் செய்வது சிறப்பா, எதை பயானில் சொல்லுகிறோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி காட்டுவது சிறப்பா? இப்ராஹிம்னு பிள்ளைக்கு பெயர் வைக்க ஆசைப்படக்கூடிய நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை முன்னிறுத்தி இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்க விரும்பக்கூடிய பாடம் என்ன? மகனை அறுப்பதற்கு மனம் வருகிறது என்று சொன்னால் எத்தனை பெரிய தியாகம், அது தனி. அவர்கள் செய்த அந்த தியாகத்தை கியாமத் வரை அல்லாஹ் நடைமுறைப்படுத்தும் விதமாக ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர் நமக்கு கட்டளை இடுகிறான். அல்லாஹுக்காக தொழுவீராக, குர்பானியும் கொடுப்பீராக, அறுத்து பலியிடுவீர்களாக. ஒட்டுமொத்த சமுதாயமும் கியாமத்து வரை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அமலாக ஒரு மனிதருடைய செயலை அல்லாஹ் ஆக்கிவிட்டான் என்று சொன்னால் இது எத்தனை பெரிய சிறப்பிற்கு சொந்தக்காரர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பதை நமக்கு சொல்லுகிறது. அன்பானவர்களே, இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி நீங்கள் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று கட்டளையிடுகிறான். 3வது அத்தியாயம் 95வது வசனத்துல. 60வது அத்தியாயம் 4வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், லகத் கான லக்கும் ஹுஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅ. இப்ராஹீமிடமும் அவருடைய குடும்பத்தாரிடமும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்வியல் நடவடிக்கைகளை நீங்கள் பின்பற்றுவதற்கு அவருடைய வாழ்க்கை ஒரு அழகிய முன்மாதிரி என்று 60வது அத்தியாயம் 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அன்பானவர்களே, ஒரு மனிதருக்கு, ஒரு இறை தூதருக்கு இத்தனை பெரிய சிறப்பா? ஒரு இறை தூதரையும் இன்னொரு இறை தூதரையும் ஒப்பிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த நபியை விட அந்த நபி சிறந்தவர் அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சிறப்பிற்குரிய ஒரு இறை தூதராக, பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ஏன் அடையாளப்படுத்துகிறான்? அதன் பின்னணி என்ன? அதற்குரிய காரணம் என்ன? அதையும் அல்லாஹுவே சொல்லுகிறான். என்னெல்லாம் காரணம்? அதோடு சேர்த்து இன்னும் இப்ப எப்படி எப்படியெல்லாம் அவங்கள கண்ணியப்படுத்துறாங்கிறதையும் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்றாங்க. காரணங்களை சொல்றதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் அவங்க கண்ணியப்படுத்தப்படுறாங்கிறத தெரிந்து கொண்டால் அந்த காரணங்கள் மிக நியாயமானவை என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அன்பானவர்களே, மறுமை நாள் மக்கள் எல்லாம் மூர்ச்சையாகி விடுவார்கள். குல்லுமன் அலைஹா ஃபான், அல்லாஹ் சொல்லுகிறானே, அனைத்தும் அழிந்து விடும், அல்லாஹுடைய திருமுகம் மட்டும் எஞ்சி இருக்கும் என்று சொல்லுகிறான் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு நாள் அனைவருமே மௌத்தாக்கப்பட்டு விடுவார்கள். பிறகு சூர் ஊதப்பட்டு உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். மக்கள் எல்லாம் அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் இருப்பாங்க. இதெல்லாம் மறுமை நாளுடைய நிகழ்வுகளை எல்லாம் நம்ம பல பயான்களில் கேட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். அல்லாஹுடைய விசாரணை மன்றத்திற்கு முன்பாக அனைவரும் கொண்டு வரப்பட்டு நிறுத்தப்பட்டிருப்பார்கள். அப்பொழுது அனைவரும் நிர்வாணிகளாக இருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த நேரத்துல முதல் முதலாக ஆடை அணிவிக்கப்படுபவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். புகாரியில 3349வது செய்தியில பார்க்கிறோம்.
முதல் முதலில் மறுமை நாளில் அனைவருமே நிர்வாணிகளாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஆடை கொடுக்கப்பட்டு கண்ணியப்படுத்தப்படக்கூடிய நபர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஏன் இவ்வளவு பெரிய சிறப்பு? அதோடு மட்டுமல்ல, அல்லாஹுடைய கட்டளைப்படி தன்னுடைய மனைவியையும் மகனையும் அந்த பாரான் பெருவெளியிலே தனித்து விட்டு விடுகிறார்கள். தண்ணீருக்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துணைவியார் அங்கும் இங்கும் அலைந்தார்களே, அதை கியாமத்து வரை மக்களுக்குரிய ஒரு இபாதத்தாக, சஇ என்று சொல்லக்கூடிய ஒரு இபாதத்தாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். இது எதற்காக? அவங்க தேவைக்காக ஓடுனாங்க. அப்படி அல்லாஹ் விடாமல் அதை ஒரு இபாதத், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களுடைய காலம் காலமாக செய்யக்கூடிய ஒரு இபாதத்தாக அல்லாஹ் அதை நடைமுறைப்படுத்தி விட்டானே. இன்னும் அன்பிற்குரியவர்களே, யா ஹைரல் பரியா, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகிறார். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 4722வது செய்தி, யா ஹைரல் பரியா, படைப்பினங்களில் சிறந்தவரே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒரு மனிதர் அழைக்கிறார், யா ஹைரல் பரியா, படைப்பினங்களில் சிறந்தவரே. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரன் நான் இல்லை, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள்தான் படைப்பினங்களிலேயே சிறந்தவர். மனிதர்களில் சிறந்தவர்னு சொல்லல, ஒட்டுமொத்த படைப்பினங்களில் சிறந்தவராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துறாங்க. எத்தனை பெரிய சிறப்பு! அன்பானவர்களே, நமக்கு ஏதாவது தேவை என்று சொன்னால், யா அல்லாஹ் என்னுடைய தேவையை நிறைவேற்று என்று அல்லாஹ்விடத்தில் கேட்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக இந்த உம்மத் துஆ செய்ய வேண்டும், ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கிறார்கள். எப்படி சொல்லிக் கொடுக்கிறார்கள்? புகாரியில 3370வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் யா அல்லாஹ் நீ எப்படி அமைதியை கொடுத்தாயோ அதுபோன்று எங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் கொடுப்பாயாக. அவர்களுக்கு நீ எப்படி அருள் புரிந்தாயோ அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் அருள் புரிவாயாக. ஏன் இப்படி சொல்லி இருக்கலாமே? யா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் நீ அமைதியை கொடுப்பாயாக, அருள் பொழிவாயாக, இப்படியும் செஞ்சிருக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்லி தரல. எப்படி சொல்லி கொடுக்கிறார்கள்? கைஃப நுஸல்லி அலைக்க யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது நாங்கள் எப்படி ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று கேட்டதற்கு இப்படி சொல்லி தருகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் அமைதியை இறக்கியது போன்று, அருள் பொழிந்தது போன்று எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் யா அல்லாஹ் நீ கொடுன்னு சொல்லி எனக்காக துஆ செய்யுங்க. தனக்காக பிரார்த்தனை செய்வதில் கூட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முன்னிறுத்தி நமக்கு துஆ செய்ய கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய சிறப்பு! அன்பானவர்களே, நாம் நிதானமாக யோசித்தால் விளங்கும். தன் குழந்தையுடைய தாக தேவை, அதற்காக அல்லாஹ்விடம் வேண்டி அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படி அந்த ஜம்ஜம் நீரை பெற்றுக்கொண்டார்கள் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அன்பானவர்களே, அந்த நீர் பரக்கத்து பொருந்தியதாக, எல்லோராலும் விரும்பப்படக்கூடியதாக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விருப்பத்தோடு பருகக்கூடியவர்களாக, ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் கொண்டு வரக்கூடிய அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அல்லாஹ் ஏற்படுத்தி தந்து விட்டான் என்பதை திருமதியில் இடம்பெறக்கூடிய 886வது ஹதீஸில் பார்க்கிறோமே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்தியதோடு அவர்களுடைய குடும்பத்தை, அவர்களுடைய மனைவியை, அவர்களுடைய தியாகத்தை இப்படியெல்லாம் அல்லாஹ் கண்ணியப்படுத்த காரணம் என்ன? அல்லாஹுவே சொல்லுகிறான். திருக்குர்ஆனுடைய 2வது அத்தியாயம் 124வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். வ இதிபுதலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅதம்மஹுன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நாம் பல கட்டங்களாக சோதித்தோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா, ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக பல சோதனைகளை அவருக்கு நாம் ஏற்படுத்தினோம். ஃபஅதம்மஹுன், அவர் அனைத்து சோதனைகளிலும் வெற்றி பெற்று விட்டார், அனைத்தையும் நிறைவு செய்து விட்டார். அதனால தான் வகால ஜாயிலுக லின்னாசி இமாமா, அவரை உலக மக்களுக்கே தலைவராக்கணும். ஒரு போஸ்டிங் சும்மா கொடுக்கல, அவரை ஒன்றன் பின் ஒன்றாக பல கட்டங்களாக சோதனைக்கு உட்படுத்தினோம். அனைத்து சோதனைகளிலும் அவர் வெற்றி பெற்று விட்டார். அதனுடைய விளைவு அவருக்கு இத்தனை பெரிய சிறப்புகள். இரண்டாவது அத்தியாயத்துடைய 131வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார், இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், தன்னுடைய இறைவன் அவருக்கு கட்டுப்படு என்று கட்டளையிட்டால் போதும். கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனே உனக்கு கட்டுப்பட்டேன் என்று சரணடையக்கூடிய, பணிந்து சரணாகதி அடையக்கூடிய தன்மை அவரிடத்துல இருந்தது. அதனால் அவரை கண்ணியப்படுத்தினோம். அல்லாஹ் காரணங்களை சொல்லுகிறார். கட்டுப்படு என்று சொன்னால் போதும் கட்டுப்பட்டு விடுவார். எப்படிப்பட்ட கட்டுப்பாடு? மனைவியையும் பிள்ளையையும் ஆதரவில்லாத ஓர் இடத்தில், பாலைவனத்தில், எந்த விதமான முன்னேற்பாடுகளும் இல்லாத நிலையில் கொண்டு போய் விடு, அல்லாஹ் கட்டளையிட்டான். கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனே கட்டுப்பட்டேன் என்று சொன்னதை நிரூபித்து காட்டினார். என்ன ஏற்பாடு?
அன்பானவர்களே, எத்தனை வீடுகளில் 26 கிலோ அரிசி சிப்பம் வாங்குறோம்? எத்தனை நாளைக்கு? ஏன் டெய்லி அரிசி அன்னன்னைக்கு வாங்கலாமே? இன்னைக்கு வேண்டிய அரிசியை தினம் காலையில பை எடுத்துட்டு போய் வாங்கலாம். ஒரு கணவன் மனைவி 2 பிள்ளைகள் இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு சராசரியாக 26 கிலோ அரிசி வாங்கணும்னா சற்றேறக்குறைய 45 நாட்கள் வரும். அப்ப நம்முடைய வீட்டோடைய ஸ்டோரேஜ் அரிசி மட்டுமே 45 நாளைக்கு தேவையான சேமிப்பாக இருக்கிறது. கொண்டு போன பேரிச்சம்பழம், கொண்டு போன தண்ணீர் எத்தனை நாட்களுக்கு வரும்? தீர்ந்து விட்டால் அடுத்த ஏற்பாடு என்ன தெரியாது. அல்லாஹ் கட்டளையிட்டான், கட்டுப்பட்டார், கீழ்ப்படிந்தார், செயல்படுத்தி காட்டினார். உழைக்கும் வயதை அடைந்த மகன், அல்லாஹ் குர்ஆன்ல பயன்படுத்தக்கூடிய வார்த்தை 37வது அத்தியாயத்துடைய 100வது வசனத்திலிருந்து 110வது வசனங்கள் வரை அந்த நிகழ்வை அல்லாஹ் அப்படியே சொல்லி காட்டுகிறான். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. நீண்ட நாட்களுக்கு பிறகு கிடைத்த ஒரு பொக்கிஷமான குழந்தை வளர்ந்து உழைக்கும் பருவத்தை அடைந்திருக்கிறார். அந்த நேரத்தில் அவரை அறுத்து பலியிட கட்டளை. அல்லாஹ் எப்படி இவ்வளவு நாளா குழந்தை இல்லை, அதுவும் பையன் இப்பதான் உழைக்கிற பருவத்துக்கு வந்திருக்கிறான், இனிமேதான் அவன் எனக்கு உதவியா இருக்கணும். எந்த கேள்வியும் இல்லை. அஸ்லிம் ஆல அஸ்லம் துல் ரப்பில் ஆலமீன், கட்டுப்படு என்று சொன்னால் கட்டுப்பட்டார். அதனால்தான் மனித குலத்திற்கெல்லாம் இமாம், அதனால்தான் உலகிலும் தேர்வு செய்யப்பட்டார், மறுமையில் நல்லோர்களோடு இருப்பார். அதனால்தான் அல்லாஹுடைய நண்பர், அதனால்தான் ஒரு சமுதாயத்திற்குரிய செயல்களை செய்வதற்குரிய தைரியம், அதனால்தான் மறுமையில் முதல் ஆடை, அதன் காரணமாகத்தான் துவாவில் கூட அவர்களை முன்னிறுத்த வேண்டிய தேவை, அதனால்தான் நபிக்கே முன்மாதிரி. அன்பானவர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக மகுடம் வைத்தார் போன்று ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 60வது அத்தியாயம் 4வது வசனத்துல. ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இத்தனை சிறப்பிற்கு சொந்தக்காரராக இருந்தார்? ஏன் அவர் இறை தூதருக்கே முன்மாதிரியாக திகழுகிறார்? ஏன் அவரிடமும் அவருடைய குடும்பத்தாரிடமும் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு முன்மாதிரி இருக்கிறது? அல்லாஹ் காரணத்தை சொல்லுகிறான். அன்பானவர்களே, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் முன்மாதிரின்னு சொல்லிட்டு லக்கது காண லக்கும் ஹுஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம வல்லதீன மா, அந்த காரணத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்பானவர்களே, வபதா பைனனா வபைனகுமுல் அதாவத வல் பக்லாஉ அபதன் ஹத்தா துமினு பில்லாஹி வஅதா.
சொல்லுகிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்தை நோக்கி சொல்லுகிறார்கள், அல்லாஹுவை விட்டுவிட்டு வேறு கடவுள்களை வணங்குகிறீர்களே, அந்த நிலையிலிருந்து உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளாத வரை உங்களுக்கும் எனக்கும் வெறுப்பும் பகைமையும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னார்கள். யார் இந்த தௌஹீதை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவங்க வேற, நான் வேறதான். கொள்கையால் தன்னை தனித்து காட்டக்கூடிய ஒரு சிறந்த ஏகத்துவவாதியாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் விளங்கினார்கள். எனவேதான் அவர்களுக்கு இத்தனை சிறப்புகள் என்று அல்லாஹ் திருக்குரானில் 60வது அத்தியாயம் 4வது வசனத்திலே சொல்லுகிறார். அன்பானவர்களே, இவற்றிலிருந்து நாம் பெறக்கூடிய பாடம், பெற வேண்டிய பாடம் என்ன? நம்முடைய நடவடிக்கையை பார்த்து தௌஹீதுவாதின்னு சொன்னா அவரை மாதிரி இருக்கணும். யாராவது நம்மில் பெயர் வாங்கி இருக்கிறோமா? அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு ஆளை நீங்க பார்க்கணும்னா இவரை பாருங்க அப்படின்னு சொல்ற பெயர் நம்மில் யாருக்காவது கிடைத்திருக்கிறதா? எப்படி கிடைத்திருக்கிறது? எதிர்மறையாக தௌஹீது தௌஹீதுன்னு பேசுறாங்க, செயல்ல ஒன்னையும் காணோம், இப்படி பெயர் வாங்கி இருக்கிறோம். இந்த பெயரை அழித்து நற்பெயரை வாங்க வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளால், நம்முடைய நல்ல நடவடிக்கைகளால், நாம் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல குணாதிசயங்களால் நாம் நம்முடைய நிலையை நல்லதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்வியல் நடவடிக்கைகளை அல்லாஹ் நம்மிடத்திலே முன்னிறுத்துகிறான் என்பதை இந்த வார சிந்தனையாக வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களுடைய வாழ்வியல் நடவடிக்கைகளை அல்லாஹ் நம்மிடத்திலே முன்னிறுத்துகிறான் என்பதை ஜும்மாவுடைய சிந்தனையாக நாம் பெற்றுக்கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.